بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஷரீஅத்தின் பார்வையில் தவஸ்ஸுல் இஸ்திகாசா, நபிமார்களிடம் வலிமார்களிடம் நல்லோர்களை முன்வைத்து, யா அல்லாஹ், நபிமார்களின் பொருட்டால் என் வியாபாரத்தில் பரக்கத்தை செய்வாயாக, என் தொழில்களில் ரஹ்மத்தை செய்வாயாக, வலிமார்களின் பரக்கத்தினால் என் கடன் சுமையை நீக்கித் தருவாயாக என்று அல்லாஹுவிடம் அவர்களை முன்வைத்து வசீலாவாக்கி துஆ கேட்பதால் அந்த துஆ அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானா என்பதை நம்முடைய இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். அல்லாஹு ஜல்லுஷானஹு வ தஆலா தௌஃபீக்கை தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 600ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த எந்த ஒரு இஸ்லாமிய வலமாக்களும் வசீலா நபிமார்கள் அவர்களை கொண்டு இறைநேசர்களிடம், நபிமார்கள் இறைநேசர்களிடம் உதவி தேடுவதை விமர்சிக்கவோ அது கூடாது, அப்படி செய்யக்கூடாது என்று யாரும் சொல்லவில்லை. மாறாக முதன் முதலாக வசீலா தேடுவது எதிர்த்து கருத்து சொன்னவர் இப்னு தைமியா என்பவராவார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்கள, அவரை தவிர அவருக்கு பிறகுதான் இந்த விமர்சனங்களும் இது போன்ற கருத்துக்கள் நடைபெற்றது. அதற்கு முன்பு வரை வாழ்ந்த எந்த ஒரு மகான்மார்களும் உலமாக்களும் இதற்கு விமர்சிக்கவில்லை, வசீலா தேடுவதை பற்றி விமர்சிக்கப்படவில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வசீலா தேடுவதை பற்றியும் இஸ்திகாசா செய்வதை பற்றியும் ஷேகுல் இஸ்லாம், ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்றெல்லாம் இஸ்லாமிய பேரறிஞர்களால் போற்றப்படும் இமாம் தகியுத்தீன் சுபகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிஃபா உஸ் சகாம் என்ற கிதாபிலே 359வது பக்கத்திலே கீழ்கண்டவாறு கூறுகிறார்கள். என்ன சொல்றாங்க? இஅலம் அறிந்து கொள், அன்னஹு நிச்சயமாக, யஜூசு ஜாயிஸாகும், வயஹ்சுனு இன்னும் அழகானதுமாகும், அத்தவஸ்ஸுலு வல் இஸ்திகாசா பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா ரப்பிஹி சுப்ஹானஹு வ தஆலா.
வலிமார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அல்லாஹுவிடம் தவசுல் செய்வதும் இஸ்திகாசா உதவி தேடுவதும் மார்க்கத்தில் ஜாயிஸாகும் என்பதாக சொல்லுகிறார்கள் இமாம் தக்கியுத்தீன் சுபுக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கண்டியத்திற்குரியவர்களே, எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு நல்ல சாலிஹான பிள்ளைகளை ஈன்றெடுக்க நீ தௌஃபீக்கை செய்வாயாக. யா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி ஆற்றலை வழங்குவாயாக, வியாபாரங்களில் வாகனத்தில் பரக்கத்தை புரிவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் அவர்களை முன்வைத்து நாம் துஆ கேட்பதால் மார்க்கத்தில் ஆகுமானதாகும், ஜாயிஸாகனதாகும் என்பதை கண்ணியத்திற்குரியவர்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் அல்லாஹு தபாரக வ தஆலா நம்முடைய அத்துணை அமல்களையும் கபூல் செய்வானாக. ஹிஜ்ரி 600க்கு பிறகு வந்த இப்னு தைமியா என்பவர் வரும் வரை இந்த வசீலா தேடுவதையும் இஸ்திகாசா செய்வதையும் பற்றி யாரும் மறுத்துரைக்கவில்லை. எந்த காலத்திலும் இப்படியொரு கருத்தை யாரும் அவர் வருவதற்கு முன்பு செவியேற்கவும் இல்லை. கண்டியத்திற்குரியவர்களே, தவசுல் என்றால் மார்க்கத்தின் அடிப்படையிலே துஆ பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுவதற்கு அல்லாஹு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றை இடையில் ஆக்குவது. நல்லடியார்களும் நற்செயல்களும் அல்லாஹுவின் சந்நிதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவையாகும். இந்த அடிப்படையில் நற்செயல்கள் மற்றும் நல்லடியார்கள் மூலம் வசீலா உதவி தேடுவது கூடும் என்பதில் பெரும்பாலான பேரறிஞர்கள் ஒத்த கருத்திலே ஏகோபித்த கருத்துள்ளவர்களாக இருக்கிறார்கள். வசீலா தேடுவதற்கும் இஸ்திகாசா உதவி தேடுவதற்கும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலக முஸ்லீம்கள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஸஹீஹுல் புகாரி என்ற கிதாபிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் வசீலா தேடலாம் என்பதற்கு அழகான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. நபிமார்களை முன்வைத்து, வலிமார்களை முன்வைத்து, சுஹதாக்களை முன்வைத்து, நல்லடியார்களை முன்வைத்து, சுவாலிஹீன்களை முன்வைத்து இவர்களின் பொருட்டால் என்று நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் அதற்கு பதிலளிக்கிறான் என்பதற்கு நல்ல ஒரு ஆதாரமாக ஹதீஸாக ஸஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ்.
அன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அவர்களை தொட்டு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கான இதா கஹத்து இஸ்தஸ்கா பில் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பஞ்சம் ஏற்பட்டால் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடம் மூலமாக அவங்க மழை வேண்டி துஆ செய்வார்கள். அந்த ஒரு ஹதீஸ் கண்ணியத்திற்குரியவர்களே. ஃபகால, அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னா குன்னா நதவஸ்ஸலு இலைக்க பிநபியினா ஃபதஸ்கினா. இறைவா, நாங்கள் எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் உன்னிடம் மழை வேண்டி பிரார்த்தனை செய்தோம், நீ எங்களுக்கு மழை பொழிவித்தாய். இப்போது வ இன்னா நதவஸ்ஸலு இலைக்க பிஅம்மி நபியினா ஃபஸ்கினா. இப்போது அவர்களின் பெரிய தந்தையார் அவர்களை வசீலாவாக வைத்து மழை வேண்டுகிறோம், எங்களுக்கு மழை தருவாயாக என்று அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இறைவன் மழை பொழியவும் செய்தான். வறண்ட காலத்திலே தண்ணீர் இல்லாமல் வறட்சியால் வாடிக் கிடந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த சமூகத்திலே மழை வேண்டி துஆ கேட்டபோது அல்லாஹு தஆலா உடனே அவர்களுக்கு மழை தந்தான் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸஹீஹுல் புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நிகழ்வின் விளக்க உரையில் ஹதீஸ் கலையின் மாபெரும் விரிவுரையாளர் இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களின் இந்த வரலாறிலிருந்து, இச்சரிதத்திலிருந்து நபிமார்களின் குடும்பத்தினர் மற்றும் சாலிஹீன்கள் நல்லவர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹுவிடம் துஆ செய்வதால் ஆகுமானதாகும் என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த சம்பவத்தின் மூலமாக இவர்களையெல்லாம் வைத்து நாம் வசீலாவாக்கி இவர்களை முன்வைத்து அல்லாஹ்விடம் நாம் துஆ கேட்கலாம் ஆகுமானது என்பதை இந்த வரலாறு மூலமாக நமக்கு புரிந்து கொள்ளலாம் என்று கூறினார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நபிமார்களுடைய பொருட்டால், வலிமார்களுடைய பொருட்டால் அவனுடைய தீனை நன்கு கற்று கற்பிப்பதற்கு எல்லாம் வல்ல நாயகன் அல்லாஹு தபாரக வ தஆலா தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸின் மூலமாக உலமாக்கள் சொல்லித்தந்த இபாரத்துகளின் மூலமாக நமக்கு நன்கு விளங்குகிறது. நபிமார்களை முன்வைத்து, வலிமார்களை முன்வைத்து, யா அல்லாஹ், என்னுடைய இந்த காரியம், ஹலாலான இந்த காரியம் நிறைவேறுவதற்கு அவர்களை முன்வைத்து நாம் துஆ செய்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய துஆவிற்கு அவன் கபூல் செய்கிறான் என்பது இதன் மூலம் நமக்கு புரிகிறது. எல்லாமல்ல நாயகன் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நாம் சொல்வதையும் கேட்பதையும் நல்ல சுவாலிஹான அமல்களாக்கி தருவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.